மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல்ல நம்ம எதை பத்தி பேச போறோம்?
நிறைய விஷயம் இருக்கு தினேஷ். இப்போ நிறைய நடந்துகிட்டே இருக்கு. அதுல ரொம்பவே பெருசா பேசப்படுறது வந்து அந்த ஹேமா கமிட்டியோடைய அறிக்கை பத்தி தான்.
ஆமா ஆமா
மாநில மாநிலமா அது எழுந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாநில மாநிலத்துல இருக்கக்கூடிய சினிமா பிரபலங்களுமே இந்த மாதிரி இதுலயும் வந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம தமிழ்நாட்டு நடிகைகளுமே பலர் வந்து அது குறித்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து பேசும்போது ராதிகா பேசியிருக்காங்க போல இருக்கு.
ம்
ராதிகானால எல்லாருமே சும்மாவே வந்து வெளியில இருக்கவங்க எல்லாம் ரொம்ப கழுவி கழுவி ஊத்துவாங்க, பயங்கரமா பேசுவாங்க. ஸோ அந்த வகையில இப்போ அவங்க வந்து அந்த பாலியல் பத்தி பேசுனதுனால வயசான கிழவிக்கு என்ன இந்த பேச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காரு போல. அது என்ன விஷயம்?
அதாவது பிரபல விமர்சகர் வந்து என்ன பண்ணி காந்தராஜ் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ராதிகா சொன்ன இந்த ஹேமா அறிக்கை கமிட்டை பத்தி அந்த பேஸ்ல இவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
அது வந்து முழுக்க முழுக்க பொய் அப்படின்றத அவர் வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாருன்னா, நடிகை நடிகருக்கு வந்து இப்போ கேரவன்லாம் கொடுக்குறாங்களே, இப்போ சின்ன சினிமா ஷூட்டு இல்லை ஒரு ஷார்ட்டுன்னா கூட உடனே என்ன பண்ணுவாங்க, நடிகர் நடிகை வந்து என்ன பண்ணுவாங்க, கேரவன் ரெடி பண்ணுவாங்க.
ம் ஆமா.
அது சீரியலாக இருக்கட்டும், இல்லை எதனா ஒரு ஷோவாக இருக்கட்டும், இல்லை சினிமாவாக இருக்கட்டும், எடுத்தோடனே கேரவன் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் இந்த கேரவன் கல்ச்சர்ன்றது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னாங்க.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, சிசிடிவி கேமரா விஷயன்றது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் சிசிடிவின்ற ஒரு இதுவே நம்மளுக்கு எல்லாம் வந்து தெரிய வந்தது, அப்பதான் வச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் அந்த இது சொல்லியிருந்தாரு.
ம் ம்
இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதிகா என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஹேமா கமிட்டி பேஸ் வச்சு ராதிகா என்ன சொன்னாங்கன்னா, நான் கூட கேரவன்ல நடிக்கும் போது எனக்கு வந்து சிசிடிவி கேமராலாம் வச்சு பயங்கரமா இது பண்ணியிருந்தாங்க, திருட்டுத்தனமா பார்த்துன்னு இருந்தாங்க அப்படின்றலாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ஸோ இதை வச்சுதான் என்ன பண்ணிருக்காரு நம்ம காந்தராஜ், அவர் பிரபல விமர்சகர் காந்தராஜ் என்ன பண்ணிருக்காரு, இது ராதிகாவுக்கு வந்து மார்க்கெட்டு போச்சு, கிழவியெல்லாம் வந்து இப்போ வந்து எனக்கு மார்க்கெட் இருக்கு அப்படின்றத மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ம் ம்
ஏன்னா கிழக்கே போகும் ரயில்ன்ற படம் இப்போ சமீபமா வந்துச்சா என்ன, அது முன்னாடியே வந்துருச்சு.
ஆமா ஆமா.
இது அந்த அதாவது கேரவன் சிசிடிவி இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்துடுச்சு.
ம் ம்
ராதிகா வந்து இது மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அது மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது சீரியல்ன்றதுல வந்து ராதிகா வந்து அவங்க ஆதிக்கம் தான் பயங்கரமா இருந்துச்சு.
ம்
சீரியல்னு ஒண்ணு வரும்போது ராதிகாவோட ஆதிக்கம் தான் பயங்கரமா இருந்தது.
ம் ம்
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த மார்க்கெட் இல்லை, அதனால வந்து எனக்கும் மார்க்கெட் இருக்கு அப்படின்றது காமிச்சிக்கிறதுக்காக நானும் வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் அவர் என்னன்னா, அதாவது வாய்ப்பு தரும் போது வந்து என்ன பண்றீங்க, எல்லாத்தையும் நீங்க ஒத்துக்கிறீங்க. வாய்ப்பு வந்துட்ட பிறகு பெரிய ஹீரோ ஆயிட்ட பிறகு ஹீரோயின் ஆயிட்ட பிறகு நீங்க வந்து ஒவ்வொருத்தரை குறை சொல்றீங்க. இது ஆரம்பத்திலேயே நீங்க தடுத்து நின்று அப்பவே இதுல இருந்து நீங்க வர அந்த ஏன் இந்த துறைக்கு வந்தீங்க, அப்பவே நீங்க வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாமே, அப்போ இந்த அசிங்கம் நடக்குது, இவ்வளவு வன்கொடுமை நடக்குது அப்படின்னும் போது அப்பவே நீங்க அவாய்ட் பண்ணிருக்கலாமே.
ம் ஆமா. ம் ம்
அப்பெல்லாம் உங்களுக்கு நடிச்சுட்டு உங்களுக்கு யாரெல்லாம் டார்ச்சர் கொடுத்தாங்களோ அந்த ஹீரோ கூடவோ அந்த டைரக்டர் கூடவோ அந்த தயாரிப்பாளர் கூடவோ நீங்க நடிச்சுட்டு பெரிய ஆளா வந்துட்ட பிறகு இப்போ வந்து நீங்க வந்து சொல்றீங்களே, ஏன் அப்பவே சொல்லல, அதாவது அவர் உதாரணத்துக்கு ஒரு சொல்லியிருக்காருன்னா, இப்போ ரோட்ல ஒரு பொண்ணு போது கையை பிடிச்சி இழுக்கிறோம், உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, பலார்னு அடிப்பா, அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
ம் ம் ம்.
இது அந்த அந்த அப்பப்போ நடக்கிறது.
ஆமா. ம்.
ஆனா எப்பவோ நடந்ததை இப்ப வந்து பேசுறதுல யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம். ம். ம்.
அப்பவே நீங்க ஸ்டார்டிங்ல வந்து சொல்லியிருக்கலாமே. அப்போ உங்களுக்கு வாய்ப்பு வேணும், ஒரு பொசிஷன்ல வரணும் அப்படின்றதுக்காக நீங்க எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்க, இப்போ வந்து வளர்ந்துட்ட பிறகு இது மாதிரிலாம் சொல்றீங்களே, இதுல என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கேட்டாலும், பைல்வான் ரங்கசாமி ஒரு பக்கம் என்ன பண்ணிருக்காரு, ராதிகா வச்சு வேலை செய்யிருக்காரு.
ஆமா. ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நீங்க வந்து நான் பேசுறது வந்து ராதிகா பேசுறது வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பாவே இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து என்ன நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டிங் இல்லை, நம்ம வந்து ஃபெமிலியரா இல்லை, அடிக்கடிக்கு வரல, அதனால வந்து இவங்க வந்து இப்போ புதுசா கலப்பிருக்காங்க. இதனால வந்து கேரளா போலீஸ் கூட வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை வந்து விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வராங்க. ஏன்னா கேரளால நடித்த ஒரு படத்துல கேரவன்ல தான் இவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்து சிசிடிவி கேமரா வச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
ஸோ கேரளா போலீஸ் இவங்க விசாரணை வலயத்துல கொண்டு வராங்க. ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து யார் பேருன்னு சொல்றதுக்கெல்லாம் விரும்பல அப்படின்னா.
ம்.
அப்போ என்ன சொல்றேன்னா, அதாவது குற்றம் சுமத்த தெரியுது, ஆனா சாட்சி சொல்ல தெரியல.
ம்.
இது வந்து எப்படின்னா மலாக்கா படுத்து எச்ச துப்புற மாதிரி தான் இருக்கு, அது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இந்த விவகாரம்லாம் பார்க்கும்போது ஒருவேளை வந்து ராதிகா வந்து உண்மையை சொன்னாலும், ஆனா அது ஏன் போல்டா வந்து சொல்ல மாட்டாங்க, யாரு பண்ணா எவங்க பண்ணா அப்படின்றத ஏன் போல்டா சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது நடிகை குஷ்பு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தமிழ் சினிமா துறை இருக்குல்ல, அவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துல வந்து பெண்கள் பாதுகாப்பு இயக்கத்துக்கு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கமிட்டியா போட்டிருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இழப்பு நடந்துச்சுன்னா ஒரு ஹீரோவோ அந்த சினிமா துறையில இருக்கிறவங்க அஞ்சு வருஷத்துக்கு சினிமா துறையில ச கலந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி நாங்க ப்ரொடியூசர் கமிட்டிக்கு வந்து என்ன பண்ண போறோம், ஒரு கோரிக்கை வைக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா. தடை விதிச்சிருக்காங்க. ம்.
ஸோ இதுலயும் கொஞ்சம் அரசியல் இருக்குதா அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து விஷாலால வந்து என்னன்னா பயங்கரமா வந்து பிரிஞ்சுது. சரத்குமார் ஒரு டீமும் விஷால் ஒரு டீம் என்று பயங்கரமா அவர் அரசியல் இருந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஷால் வந்து தயாரிப்பாளர் சங்கம் ஒவ்வொன்றத்துல தடை பண்ணி தடை பண்ணி தலையிட்டு தலையிட்டு என்ன பண்ணாரு, சரத்குமாரை ஓரங்கட்டி ரொம்ப கான்ட்ரவர்சியெல்லாம் பயங்கரமா போயிருந்தது.
ம். ம். ம்.
ஸோ அவங்களுக்கு ஆதரவா இருந்தது வந்து குஷ்பு தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குஷ்பு வந்து விஷால் கூட சேர்ந்துட்டு ஆஹ் பயங்கரமா வந்து சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. விஷால் மேல ஒரு குற்றம் வச்சா கூட அதை குஷ்பு எதிர்த்து பேச மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல போயிட்டு இருக்கு. ஸோ இதுலயும் கொஞ்சம் அரசியல் இருக்க பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது.
ம்.
பார்ப்போம் எது வரைக்கும் இந்த விஷயம் வந்து போகுது, எந்தெந்த இதுக்கு நடவடிக்கை எடுக்க போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தினேஷ், இப்ப கேரளால ஹேமா கமிட்டி அப்படின்ற மாதிரி உருவான மாதிரி சமந்தா சொல்லியிருந்தாங்க தெலுங்குல இந்த மாதிரி வந்து வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்ப தமிழ்லயும் ஒரு சிலர் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னும் அதெல்லாம் இன்னும் எப்படி வெடிக்க போகுது, ஏன்னா ஒரு விஷயம் கிளம்புனதே இந்த அளவுக்கு வந்து புகஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இன்னும் ஒவ்வொரு இடத்துல இருந்து கிளம்புச்சுன்னா அது இன்னும் எவ்வளவு பெருசா வெடிக்குது அப்படின்றத நாம இன்னும் வர வரதான் பார்க்க வேண்டியது இருக்கும். சரி தினேஷ், சினிமா நியூஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப நம்ம அரசியல் நியூஸுக்கு வருவோம். என்ன அப்படின்னா ஆஹ் ஏற்கனவே வந்து அந்த கலைஞரை பத்தி ஒருத்தர் தப்பா பாடி சாட்டை துரைமுருகன், ஆஹ் சோ அதெல்லாம் அவரை அவரோட கேஸ் வந்து எல்லாமே போய்கிட்டு இருக்கு.
ஆமா, சாட்டை துரைமுருகன்.
இப்போ அந்த விஷயத்துல சீமானை கைது பண்ற அளவுக்கு வந்துருச்சாமே.
அதாவது கைது பண்றதுக்கு சம்மன்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்டர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயம்?
ம் ம்
அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் வந்து சீமானும் சீமானுடைய கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனும் என்ன பண்ணாங்க, அவங்க வேட்பாளர் ஆதரிச்சு வந்து என்ன பண்ணாங்க, பிரச்சாரம் மேற்கொண்டாங்க.
ம் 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 பேசுனாங்க. ஆமா.
அப்ப பேசும்போது ஒரு சாட்டை முரு துரைமுருகன் வந்து ஒரு பாடல் பாடினாரு.
ம்
அதாவது சண்டாளன் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி பாடுறதுனால ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இங்க இழிவுபடுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அவர் மேல கேஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் ஜாமீன்ல வந்தாரு. இதை ஆதரிக்கிற விதமா நம்ம நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு, நானும் பாட்டு பாடுற முடிஞ்சா என் மேல கையை வச்சு பாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பயங்கரமா பாடியிருந்தாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல கூட என்ன பண்ணாரு, அதையே திருப்பி திருப்பி பாடினிருந்தாரு. இவர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம மேல யாரை கை வைக்கிட்டாங்க எல்லாம் பயந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஆமா.
அதாவது ஒரு குறிப்பிட்ட தலைவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீங்க இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசுவீங்க, இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி நீங்க அரசியல் பண்ணுவீங்க அப்படின்றத வெட்ட வெளிச்சமா சீமான் அவர்களே அவருடைய தன்னுடைய வாயினாலையும் தன்னுடைய அறிக்கையினாலும் அவர் தொடர்ந்து காமிச்சிட்டே வராரு.
ம் ம்
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது அஜேஷ் அப்படின்றவர் வந்து என்ன பண்றாரு, சீமான் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா சீமான் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது பெருசா எடுத்துக்கிற மாதிரி தெரியல.
ம் ம்
இவர் டைரக்டா வந்து என்ன பண்ணாரு, எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குல்ல, அந்த ஆணையத்துல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு.
ம்
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் என்ன பண்ணிட்டாங்க, போட்டாங்க.
ம்
இதுக்காக பட்டாபுரம் உதவி காவல் ஆணையாரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவர் வந்து சுரேஷ்குமார் அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க.
ம்
ஸோ இதனால நியமிச்சதுனால எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அது குறிப்பிட்ட நாள்ல ஒரு கூடிய விரைவில் நடக்க போகுது.
ம்
ஆனா அதற்கான சம்மன்களை இருந்து ரெடி பண்ணல, ஆதாரங்களை திரட்டணும்ல, அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்களா, காவல்துறை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா. கூடிய விரைவில் சீமான் அவர்கள் இந்த விஷயத்துல கைது செய்யப்படுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் வேணும். ஏன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, மூத்த தலைவர் க கருணாநிதி வந்து அவதூறா பேசுறது, உயிரோட இருந்தா கூட பரவாயில்ல, உயிரோட இருந்தாலும் பேசக்கூடாது, அது அவமரியாதை.
ம் ஆமா. ம் ம்
ஆனாலும் மறைந்த ஒரு தலைவர்களை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசுறது வந்து எந்த விதத்துல ஏத்துக்க முடியாது.
ம்
அதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், அது வந்து எந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவல் தான், அது லெவல் மீறி போகக்கூடாது அப்படின்றது சீமானுக்கு புரிய வைக்கணும். சீமானுக்கு மாத்திரமில்ல, சீமான் கூட இருக்கிற தம்பிகளுக்கும் நல்லா தெரியணும். அதனால சீமான் அவர்கள் நாவடக்கத்தோடு இதுக்கப்புறம் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் எழும்புச்சுல, வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து இவர் கைது பண்ண போறான்னு சொல்லும்போது சீமான் அவர்கள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா சமீபமா பாத்தீங்கன்னா எந்தவித பேட்டிகளும் கொடுக்கறதுல வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு, பயந்துருக்காரு அப்படின்ற மாதிரி தெரியுது.
ம் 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 ம்
ஆனாலும் இந்த கேஸ் வந்து விட மாட்டாங்க. நிச்சயமா வந்து நிச்சயமா எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அவர் கைது படப்படுவார், அது கூடிய விரைவில் படுவார் அப்படின்றதுதான் ஒரு செய்தி.
கண்டிப்பா பொறாமை உடையவன் தன் வாழ்க்கையை இழப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. சோ அந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி அரசியல் தலைவர்களா வரவங்களுக்கு வந்துட்டு கோபம் இருக்கலாம். அதுக்காக வெளிப்படையா என்ன வேணாலும் செய்யலாம்.
இது வந்து வக்கரம், அவருக்கு வந்து இருக்கிறது வக்கரம். அதாவது திமுக மேல இருக்கிற வக்கரம், பொறாமையோ கோபமோ இல்லை, வக்கரம்.
ம் ம் ம்
அதெல்லாம் தாண்டி வக்கரமா இருக்கிறாரு.
ம் ம்
அது அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருந்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு தான் எல்லாருடைய பார்வையுமா இருக்கு.
கண்டிப்பா ஒரு ஆரோக்கியமான அரசியல் செய்யறது தான் ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. ஸோ அப்பதான் அவங்களுமே வந்து அந்த அளவுக்கு முன்னாடி வர முடியும். ஆஹ் ஸோ இதே மாதிரி தொடர்ந்து விமர்சனங்கள் வச்சு வச்சு முன்னாடி வர்றது, நல்ல விஷயங்கள் செஞ்சு எப்படி முன்னாடி வரலான்றதை அவங்க யோசிச்சாலும் பேசினாலும் இன்னும் நல்லா இருக்கும். சரி தினேஷ், நம்ம அரசியல் பேச்சுக்கே முக்கியமான ஒரு கட்சி வந்து பாஜக.
ம்
ஸோ அங்க இருந்து பெருசா நியூஸ் எதுவும் வரல அப்படின்னு நினைக்கிறீங்களா? வந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
அது அது வந்து பாஜக வந்து நியூஸ் வரல அப்படின்னால தான் நம்மளுக்கு வந்து கவலைப்படணும், சோகப்படணும்.
ம் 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 வந்துட்டே இருக்கு.
பாஜகல தான் டெய்லி அப்டேட் வந்துட்டே இருக்கேன்.
சோ அந்த வகையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai போனது போயிட்டாரு.
ஆமா
ஆனா இங்க அவரை பத்தி புகஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப அவர் இல்லாத நேரத்துல பாஜக ஏதோ அடிச்சுக்கிறாங்க புடிச்சுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர் வாயை திறக்காம இருக்காரு.
ஆமா, அதாவது நெருப்பு இல்லாம புகையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி annamalai இல்லைனாலும் இங்க புகைஞ்சிட்டு தான் இருக்கு.
ம் ஆமா.
அந்த அளவுக்கு நெருப்பை வச்சுட்டு போயிருக்காரு நம்ம annamalai.
ம்
லண்டன்ல இருந்தாலும் நான் வந்து தமிழ்நாட்டு அரசியலையும் எதிர்கட்சியிலையும் வந்து விமர்சிச்சுட்டே இருப்பேன்.
ம்
என்னுடைய வீடியோ கால் மூலியமா, அறிக்கை மூலியமா, லெட்டர் மூலியமா நான் வந்து நான் வந்து கண்டனம் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போன நம்ம annamalai இப்ப எந்தவித அப்டேட்டும் இல்லாம சைலண்டா லண்டன்ல பதுங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ம் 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 ம்
ஆஹ் லண்டனுக்காக ஒரு அரசியல் படிப்புக்காக அவர் போயிருக்காரு.
ஆமா.
ஆனாலும் போகும்போது இந்த மாதிரி வாய் டைலாக் எல்லாம் பயங்கரமா விட்டு போனாரு.
ம் ம் ஆமா.
ஆனா இது வரைக்கும் ஒரு அறிக்கை கூட இல்லை, அபிஷியலாவும் இல்லை, பர்சனலாவும் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ம்
இந்த கேப்ல இவர் போயிட்டாரு, இங்க வந்து ஒரு செயல் தலைவரை போகணும், தற்காலிகமான தலைவரோ நிரந்தர தலைவரோ யாரோ ஒருத்தர் போடணும் அப்படின்றதுக்காக ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிட்டாங்களாம்.
ம் ம் ஆமா.
பொன் ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், கே டி ராகவனா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், எஸ் ஆர் சேகரா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், அதே போல மகளிர்ல பாத்தீங்கன்னா தமிழிசை, வானதி, அப்புறம் வந்து குஷ்பு, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, பயங்கரமா அடிச்சுட்டாங்க.
ம் குஷ்பு. ம்
இதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா டெல்லியில இருக்கிற தங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற லாபியெல்லாம் வந்து பயங்கரமா இருந்தாங்க.
ம்
தனக்கு சீட்டு கிடைக்குதோ இல்லையோ அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப மும்முரமா இறங்கி இது பண்ணாங்களாம்.
ம் ம் ம்
இதனால வந்து என்ன பண்ணா யாருக்குமே கிடைக்காம போயிட்டு டெல்லி மேலிடம் என்ன பண்ணிச்சு, ஒருங்கிணைப்பு குழு வந்து நியமிச்சிட்டாங்க. இதுக்கு ஒருங்கிணைப்பாளரா தேசிய செயலாளர் எச் ராஜாவை போட்டாங்க.
ம் ம்
அவருக்கு கீழே வந்து நாலு நாலஞ்சு பேர் போட்டிருக்காங்க.
ஆமா.
ஸோ இவங்க வந்து தான் என்ன பண்ணுவாங்க, annamalai வர வரைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு குழு தான் தமிழ்நாடு பாஜகவை கவனிக்கும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, ஜே பி நட்டா இது பண்ணாங்க.
ம் ம்
இவர் போட்ட கையோட h raja என்ன பண்ணியிருந்தாரு, annamalai இருக்கிற வரைக்கும் கான்ட்ரவர்சியாவும் பேசல, எந்த வித செய்தியாளர் சந்திப்பும் சந்திக்கல.
ம் ம்
ஆனா இவர் போயிட்டு இவரு வந்து ஒருங்கிணைப்பாளராக போட்ட பிறகு பாத்தீங்கன்னா அடிக்கடிக்கு வந்து என்ன பண்ணாரு, செய்தியாளர் சந்திப்பு, கான்ட்ரவர்சியா பேசுறது பயங்கரமெல்லாம் பேசியிருந்தாரு.
ம்
ஏன் நம்ம திராவிட மாடல் அரசு வந்து ஆஹ் பழனியில வந்து முருகன் மாநாடு நடத்தினாங்களா, அதை கூட வந்து பயங்கரமா கண்டிச்சு என்ன பண்ணாரு, விமர்சனம் செஞ்சாரு.
ஆமா. ம்
அது வந்து முருகன் வந்து இந்து மாநாடெல்லாம் இல்ல, ஏமாற்று மாநாடு எல்லாம் பயங்கரமா வந்து பயங்கரமா சொல்லியிருந்தாரு.
ம் ஆமா.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது டெல்லிக்கு ஸ்ட்ரைட்டா போயிட்டு பிரதமரே சந்திச்சு வாழ்த்து வாங்குறதுக்காக என்ன பண்ணிருக்காரு h raja வந்து என்ன பண்ணிருக்காரு, பிரதமர் சந்திச்சிருக்காரு, அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு, ஜே பி நட்டாவை சந்திச்சிருக்காரு.
ம். ஆமா. ம். ம்.
அதுவும் இல்லாம நம்ம தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை சந்திச்சிருக்காராம்.
ம்.
இது வந்து எல்லாம் பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காரு, annamalai இல்லாத டைம்ல இவ்வளவு பேரை சந்திச்சிருக்காரு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடக்குது.
ம்.
அதாவது h raja சாட்டையை கையில எடுத்துட்டாரு, தன்னுடைய அதிகாரத்தை கையில எடுத்துட்டாரு. ஏன்னா annamalai இருக்கிற வரைக்கும் சீனியர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஓரங்கட்டப்பட்டாங்க, எங்க இருக்காங்க என்ன பண்றாங்கன்றதே தெரியாம இருந்தது.
ம். ஆமா. ம். ம்.
ஆனா இப்ப h raja வந்துட்ட பிறகு அவருடைய பவரை வந்து கையில எடுத்துட்டாரு அப்படின்றது மாதிரி எல்லாரும் பூதகரமா பேசின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து டஃப் கொடுக்குறாங்களா எச் ராஜாக்கு, அதாவது நீங்க தான் போயிட்டு ஆர் என் ரவியை சந்திச்சிருப்பீங்களா, நாங்களாம் போய் சந்திக்க மாட்டோமா அப்படின்றதுனால அவங்க ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, ஆர் என் ரவியை சந்திச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா.
அது மாத்திரம் இல்லாம டெல்லிக்கு அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்களா.
ம்.
ஏன் பாத்தீங்கன்னா இங்க நடக்கிற கொஞ்சம் அரசல் புரசல், அப்புறம் ஆணாதிக்கம், கொஞ்சம் பாலிடிக்ஸ், உள்ளுக்குள்ளேயே பாலிடிக்ஸ் நடக்கல, இதெல்லாம் வந்து என்ன பண்ணாலாம் ஒரு அறிக்கையா எடுத்துட்டு போயிட்டு அங்க சமர்ப்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம். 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 ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது annamalai தன்னுடைய ஆதரவாளருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்னதான்பா நடக்குது அங்க, கொஞ்சம் அலர்ட்டா இருங்க, நம்ம ஆட்கள்லாம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க.
ம்.
அதுவும் இல்லாம பாஜக வந்து இப்போ வந்து தன்னுடைய உறுப்பினருக்கு வந்து புதுப்பிக்கிறாங்களாம்.
ம். ம்.
அதாவது பிரதமர் வந்து மோடி வந்து புதுப்பிச்சிட்ட பிறகு அங்கங்க வந்து என்ன பண்ண போறாங்க, புதுக்க போறாங்க. அதனால தன்னுடைய ஆதரவாளர்களை கிட்ட வந்து annamalai ஒரு ஆர்டர் ஒன்று போடுறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமானவர்களை நம்ம சேர்க்கணும், அப்பதான் நம்மளுக்கு பவர் கிடைக்கும், அதனால இந்த வேலையில நீங்க மும்முரமா இறங்குங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆர்டர் போட்டுதான் அவங்க ஒரு விஷயம் பேசிக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த விதத்துல வந்து ஆஹ் h raja வந்து பிரதமரை சந்திச்சார்ல, அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது h raja கிட்ட பிரதமர் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு, என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு கோடி பாஜக உறுப்பினர்களை சேர்க்கணும், அதுக்காக நீங்க மும்முரமா வேலை பாருங்க, அதாவது தமிழ்நாட்டுல தலைவரே இல்லாம இயங்கணும், அந்த அளவுக்கு நீங்க வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கதா இவங்க சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ இவங்களுக்குள்ளே ஒரு போட்டி நடக்குது, annamalai விசஸ் h raja, இன்னொரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன், மும்முறை மும்முறை போட்டி நான் பயங்கரமா நடக்குது.
ம். ம். ம்.
இதுல யார் வின் பண்ண போறா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்ற நம்மளுக்கு தெரியல.
ம்.
ஆனாலும் annamalai இல்லைனாலும் இங்க வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க annamalai ஆதிக்கம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ம்.
ஒரு பக்கத்துல வந்து இல்ல தேசிய செயலாளர் h raja, ஒருங்கிணைப்பாளர் h raja அவருடைய தலைமையில தான் இங்க இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் உட்கட்சி பூசல் நடக்குது.
ம்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த லெவலுக்கு போகுது, என்னென்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா அதிமுகல மட்டும்தான் இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் அந்த முக்கோண அரசியல் அப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சோம். பார்த்தா இப்ப பாஜகலயுமே அந்த நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் annamalai வர மூணு மாசத்துக்குள்ள இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பாக்குறதுக்கு தான் எல்லாருமே ரொம்பவே ஆவலா இருக்கும். ஸோ என்னென்ன மாற்றங்கள் பாஜகல நிகழுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ம்,
அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன டைலாக்?
கடவுள் இருக்கான் குமாரு அப்படின்ற.
ஆமா, அது செம்ம செம்ம ஃபேமஸான டைலாக் ஆச்சே.
ஆஹ் ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி இப்போ ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம மோடிஜிக்கு ஒரு பெரிய ஆப்பா வந்து விழுந்திருக்கு.
என்ன ஆப்பு, என்ன ட்விஸ்ட்லாம் பயங்கரமாக்கிறீங்க.
என்னன்னா, வயநாட்டுல நிலச்சரிவு வந்தது, அவ்வளோ பேரு நைட்டோட நைட்டா இறந்து போனாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அது ரெண்டு மூணு நாளா அதோட பாதிப்பு அதிகமா இருந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையும் முடிஞ்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மோடிஜி வந்து சுத்தி பார்த்துட்டு இப்ப வரைக்கும் அதை ஒரு தேசிய பேரிடரை அறிவிக்கவே இல்லை. அப்படி அறிவிக்கணும்னு சொல்லி எல்லாருமே வேண்டுகோள் விடுச்சாங்க.
ம்
பட் அவர் காதுல வாங்கல.
இப்ப பார்த்தோன்னா ஆந்திரால இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு அங்கேயும் அவ்வளவு பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆந்திரா வந்து நம்ம மோடிஜி வந்து சந்திரபாபு நாயுடு கூட கூட்டணி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா நிச்சயமா
சோ அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ண போறாருன்றது தானே இப்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
கரெக்டா. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் தான் அவருக்கு. அது கடவுள் இருக்கான் குமாரு, நிச்சயமா நீங்க சொன்னது கரெக்டு தான்.
ஆமா. ம் ம்
ஒரு பக்கம் ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆந்திரால இருந்து பேரழிவு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம் ம் ஆமா.
இந்த வெள்ளத்தினால ஆந்திரா மட்டும் இல்லாம தெலுங்கானா பகுதியிலும், ஏன்னா ரெண்டு ரெண்டோ பக்கத்துல பக்கத்துல இருந்தனால இரண்டு மாநிலங்களுக்கும் பயங்கரமான ஒரு வெள்ள பாதிப்பு வந்திருக்கு.
ம் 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 ம்
இதை தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ம் ஆமா.
ஆனா இங்க அவருக்கு இருக்குது ஒரு பெரிய ஆப்பு. என் இப்ப என்ன செய்ய போறாரு, தேசிய பேரிடரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல வந்து மிக்ஜாம் புயல் வந்ததுல, மிக்ஜாம் புயல் வந்து வட மாவட்டத்துல இருந்து அது முடிஞ்சு அது பேரழிவுல இருந்து சமாளிச்சு வரதுக்குள்ள தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்லாம் பயங்கரமா வந்து மழை பெஞ்சு தென் மாவட்டம் வட மாவட்டம் ஒட்டு மொத்தமா என்ன பண்ணுச்சு, பயங்கர ஒரு பேரழிவு வந்து சந்திச்சோம்.
ம் ஆமா. ஆமா. வெள்ளம் வந்துருச்சு. ம் ம் ம்
நம்ம தமிழ்நாடு முதல்வர் வந்து சந்திச்சாரு.
ம்
அப்படி இருக்கும்போது இதை தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ம் பண்ணல.
ஆனா அவங்க காதுல கேட்கவில்லை. இதனால மத்திய குழுவும் வந்துச்சு, நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, நிறைய மத்திய அமைச்சர்கள்லாம் வந்து பார்வையிட்டும் போய் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இதுவும் இல்லை.
ம் ம் ஆமா.
நிர்மலா சீதாராமன் வந்து கூட வந்த போது என்ன சொன்னாங்கன்னா, காசெல்லாம் உங்க காணிக்கை வந்து எதுக்குங்க உண்டியல்ல போடுறீங்க, ஆஹ் பூசாரி தட்டுல போடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கான்ட்ரவர்சியா பேசிட்டு போனாங்க.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு போன நம்ம மத்திய குழுவோ மத்திய அரசோ என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது, இயற்கையினால வர்றத நம்ம தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது, அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ம் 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 ம்
நம்ம தமிழ்நாடு முதல்வர் வந்து இதை சமாளிக்கிறதுக்கு இருபத்தோராயிரம் கோடி நீங்க தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் தர முடியாதுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, தேசிய பேரிடர்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ரெண்டு தொகையா என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அதுல இருந்து ஒரு பகுதியை தான் அவங்க எடுத்து கொடுத்தாங்களே கண்டி இது வந்து தேசிய பேரிடரா இவங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு வர வேண்டிய பணம் தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இதை கூட அவங்க அரசியலா பேசுனாங்க.
ம்
சரி இதெல்லாம் இருக்கட்டும். சரி இவங்க கேட்கும் போது என்ன பண்ணாங்க, இதுக்கெல்லாம் வந்து தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாதுங்க அப்படின்ற மாதிரி கையை விரிச்சிட்டாங்க தமிழ்நாடுன்றதுனால.
ம்
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வயநாடு கூட என்ன பண்ணாங்க, பேரழிவுன்றது அது தேசிய பேரிடரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது.
ஆமா. ம்
ஏன்னா அதை போய் பிரதமர் ஸ்டேட்டா போய் பார்த்தாரு, எல்லாத்தையும் சுற்றுப்பயணம்லாம் வந்து ஹெலிகாப்டர்ல போயிட்டு பயங்கரமா வந்து பார்த்தாரு, அது தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆமா. ம் ம் ம்
ஆனா இப்ப அவங்க அவங்களுக்கு வந்து அதாவது சந்திரபாபு நாயுடு சீட்டுன்றது கொஞ்சம் சரிஞ்சிச்சுன்னா மொத்த தேசிய ஜனநாயக கவர்மெண்ட் என்ன ஆகணும், சாஞ்சிரும்.
ம் ஆமா. ஆமா. கலைஞ்சிரும்.
அந்த அளவுக்கு இருக்கிற நம்ம சந்திரபாபு நாயுடுக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, இப்ப தேசிய பேரிடரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எங்களுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இப்போ பாஜகவுக்கு அடியில நெருப்பு வச்ச மாதிரி இருக்கு.
ஆமா.
ஒண்ணு அவங்க தேசிய பேரிடரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா மத்த மாநிலங்களுக்கு ஏன் தரல அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கண்டிப்பா கேட்பாங்க.
சும்மா இருக்க மாட்டாங்க எல்லாரும். ஆமா.
ஒருவேளை நீங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெளியேறுவாரு அப்படின்றதான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அதுக்கான வாய்ப்பு உண்டு. ம்.
அவரு வெளியேற டைம்ல நிதிஷ்குமாரும் வெளியேறதுக்கு ரெடியா இருக்காரு.
ஆமா.
ஏன்னா அங்கேயே கொஞ்சம் புகஞ்சிட்டு தான் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதா அது மாதிரிலாம் பயங்கரமா புகஞ்சிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம். ம்.
இப்போ நீங்க வந்து நீங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்களா, அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா வாரி இறைச்சாங்க. அதாவது ஆந்திராக்கும் பீகாருக்கும் வாரி இறைச்சாங்க.
ம். ஆமா.
அதுல கூட பேசும் பொருளாச்சு.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க, அதனால வந்து இவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஆனா இப்போ மறுபடியும் ஆந்திரா வந்து என்ன பண்ணுது, ஒரு செக்கு ஒண்ணு வச்சிருக்கு.
ம்.
இந்த செக்குல நம்ம மோடி அவர்கள் வீழ்வாரா இல்ல அதை முழப்பி ஜெயிச்சு வருவாரா அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
ம்.
இதுல வந்து ஸ்ட்ராங்கா ஒரு பதில் சொல்லணும். ஒண்ணு கொடுப்பேன்னு சொல்லணும், இல்ல கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும்.
ம்.
மழுப்பல் கிழப்பல்லாம் இருந்ததுன்னா இங்க வேலைக்கு ஆகாது அப்படின்றது இது.
ம்.
ஸோ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு நெருக்கமான இறுக்கமான சூழ்நிலை அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆமா.
ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருக்காரு. எங்களுக்கு தேசிய பேரிடரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா பெரிய சேதம் நடந்திருக்குங்க, சும்மாலாம் இல்லைங்க.
ம். ஆமா.
தெலுங்கானாவும் ஆந்திராவும் பயங்கரமா பேரிடர் சந்திச்சிருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ரிப்பா இருக்காங்களாம்.
பாதிக்கப்பட்டிருக்கு. ஆமா. ம். ம்.
பார்ப்போம் ஆஹ் பிரதமர் வந்து எந்த அளவுக்கு வந்து இதை தேசிய பேரிடர் அனௌன்ஸ்மெண்ட் பண்றது. ஏன் முக்கியமா நிர்மலா சீதாராமன் வாயிலிருந்து என்ன வருதுன்னு பார்க்கணும்.
ம். ஆமா.
ஏன்னா அவங்களாம் வந்து பயங்கரமா வந்து பேசுனாங்க.
ஆமா. ம்.
தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வரும்போது மிக்ஜாம் புயல் வந்து பயங்கரமா பேசுனாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க வந்து என்ன பேச போறாங்க, என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு. ஏன்னா இங்கிருந்து வர கேள்விகளுக்கெல்லாம் அவங்கள ரிப்ளை வந்து கொடுத்துட்டு பயங்கரமா இருக்கணும்.
ஆமா. பதில் குடுக்க முடியாம திணறுவாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
கண்டிப்பா. ராகுல் காந்தி வந்து சும்மாவே நிறைய கேள்விகள் வந்து கேட்பாரு. அதுக்கே அவங்க வந்து தலைமையிலலாம் அடிச்சு கையை வச்சு அடிச்சுப்பாங்க, மூஞ்ச மறைச்சுப்பாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு சம்பவம் வந்து மோடிக்கு ஒரு பெரிய சவாலா இருக்க போது, இந்த சவாலை வந்து அவர் எப்படி எதிர்கொண்டு வெளியில வரப்போறாரு, அனைத்து மக்களோட கேள்விகளுக்கும் கதறல்களுக்கும் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கறத நம்ம இனி வரும் செய்திகள்ல பார்ப்போம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.